இத்தனை நாளாக சுனிதா வில்லியம்ஸ் தான் உலகத்தை சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி உலகமே சுனிதா வில்லியம்ஸை சுற்றிக்கிட்டு இருக்கு. எந்த பக்கம் சுற்றினாலும் சுனிதா வில்லியம்ஸ் தான் தெரிகிறாங்க. வாழ்த்து மழை, அவ்வளவு வாழ்த்து. நம்ம ஊர் முதலமைச்சரில் ஆரம்பித்து அமெரிக்க அதிபர் வரைக்கும் புகழ்ந்து தள்ளுறாங்கன்னு வைங்கள. அவங்க புகழ்றதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்குப்பா, இல்லாமலாம் இல்லை. தன்னந்தனியாக நடுவானத்தில் ஆள் இல்லாத இடத்துல பத்து நாள் அனுப்பிச்சுடுறேன்னு சொல்லி பத்து மாதமாக உள்ளே வச்சுருந்து செய் செய்து செஞ்சுட்டாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு மிஸ்டேக்கு, இதில் பாராட்டுறதுக்கு ஒரு மயிரும் கிடையாது. உண்மை, போன இடத்துல இவங்க பிளானை ஒழுங்காக பண்ணாமல் சொதப்பி சொன்னபடி செய்யாமல் அங்கே சிக்கலாகி அதுக்கப்புறம் ஒரு வழியாக இப்போ மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. அவங்க பத்திரமா தரை இறங்கிட்டாங்க. அதுக்கு நம்மளும் வாழ்த்தணும். உண்மையிலே அந்த மன தைரியம்னு ஒன்று இருக்குது இல்லையா, தனியாக இருந்து என்னதான் இவங்க இங்கேருந்து முயற்சிகள் எடுத்தாலும் எல்லா செட்டப்புகளையும் செஞ்சு அங்கே கொடுத்து வச்சுருந்தாலும் இருக்கணுமே, அங்கே இருக்கிறதுக்கான அந்த தைரியம் வேணும்ல. அது பயங்கரமாகவே இருந்தது. வாழ்த்துக்கள். இப்போ சுற்றிக்கிட்டு இருந்த சுனிதா வில்லியம்ஸை தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். வெறும் ஒம்பது மாதம் பத்து மாதம் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே வருஷ கணக்காக பல சுனிதா வில்லியம்ஸ் பூமியில் இருக்காங்களே, வழி இல்லாமல். அவங்கள போய் எந்த வசதியும் சேரவே இல்லையே. ஒன்றும் இல்லை, ஸ்கூலுக்கு டெய்லி கடந்து போகிறதுக்கு உயிரை பணைய வச்சு போகிற சுனிதா வில்லியம்ஸ்லாம் நம்ம ஊர்லேயும் இருக்காங்கப்பா. டெய்லி வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு இருபது கிலோமீட்டர் காடுகளை தாண்டி அதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டு மறுபடியும் இருபது கிலோமீட்டர் காடுகளுக்கு உள்ளே நடந்து வீட்டுக்கு போய் வேலை பார்க்குறவங்களும் இருக்காங்கப்பா. இந்த மாதிரி சுனிதா வில்லியம்ஸ் ஏகப்பட்ட பேர் நம்மளுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்க போராடி அவங்க அங்கே விண்வெளியில் இருந்து பயங்கரமாக மறுபடியும் ரிட்டர்ன் ஆகியிருக்காங்கன்றாங்கல்ல. இங்கே டெய்லி இதுதான் நிலைமை. பல்லாயிரம் பல லட்சக்கணக்கான சுனிதா வில்லியம்ஸு நம்ம ஊரில் மட்டுமே, நான் வேறு எந்த நாட்டுக்கும் போகலை, இந்தியாவில் மட்டுமே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்கள பற்றி யாராச்சும் ஏதாச்சும் பேசுகிறோமா? அவங்களுக்கு அதான் இது வந்து பெரிய சாதனை தான். ஏன்னா இது வந்து எல்லார் கண்ணுக்கு தெரியும், ஃபோக்கஸ் அவங்க மேலேயே இருந்தது. அடிக்கடி அவங்கள பற்றி செய்திகள் வந்துக்கிட்டே இருந்தது. நம்ம கூடயே இருக்கிறாங்களே பல பேர், சோத்துக்கு வழி இல்லாமல் டெய்லி உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு நாளைக்கு இருப்போமா போவோமான்னு தெரியாமல், என்ன நடக்கும் ஏது நடக்கும் புரியாமல் அந்த மரண விளிம்பும்பாங்க பற்றியில, அதில் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்க பல பேர் இங்கே இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் சுனிதா வில்லியம்ஸ் தான். என்ன ஒரு பிரச்சனை, அவங்கெல்லாம் யாருன்னே நம்ம கண்ணுக்கு தெரியாது.
உண்மை அதுதான். இதை ஒன்றை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு வீரமங்கை, வெற்றி மங்கை, இது அகிலம் போற்றும் அகிலாண்டேஸ்வரி என்னென்னமோ பேசுகிறாங்க. எல்லாம் பேசுங்க. அவங்க மட்டும்தான் அவ்வளோ ரிஸ்கில் இருந்திருக்காங்களா? ஏன் நாங்களாம் இல்லையா அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க கேட்பாங்கப்பா. மனசுக்குள்ளே தெரியும். சுனிதா வில்லியம்ஸ்னால் யாருன்னே தெரியாதவங்களாம் இருக்காங்க. அவங்களாம் சுனிதா வில்லியம்ஸுக்கு ஒரு படி மேலே ரிஸ்கில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க பூமியில். இந்த பூமியில் நம்மளோட மக்களோட மக்களாக அவங்களெல்லாம் நம்ம மக்களாகவே கன்சிடர் பண்ணுறதே கிடையாதுன்னு வைங்க. தண்ணி தண்ணி எடுக்கிறதுக்காக எவ்வளோ தூரம் கால் கட்டுக்க நடந்து போயிட்டு வரும். அந்த கொடுமையெல்லாம் உங்களால் சொல்லவே முடியாது. சிறுநீர் குடிநீராக மாறுதா? இங்கே பல பேருக்கு சிறுநீர் தான் டெய்லி. அங்கே ஃபில்ட்ரு பண்ணப்பட்ட குடிநீர் சிறுநீர். இங்கே ஃபில்டரே பண்ணாத சிறுநீரை குடிச்சிக்கிட்டு இருக்காங்க பல பேர். தெரியுமா தெரியாதா? அந்த சுனிதா வில்லியம்ஸுக்கு வாழ்த்துக்கள். இந்த சுனிதா வில்லியம்ஸுக்கு வாழ யாராச்சும் வழி சொன்னீங்கன்னா, இங்கே இருக்க பல சுனிதா வில்லியம்ஸ் வழி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.